அனைவருக்கும் வணக்கம். கடந்த கால நிகழ்வுகளின் பதிவு தான் வரலாறு. அந்த வரலாறு எழுதப்படும் பொழுது சில நேரங்களில் திரிக்கப்பட்டு எழுதப்படுது, சில நேரங்களில் சில விஷயங்கள் மறைக்கப்படுது. ஆனால் எனக்கு கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையிலும் எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையிலும் நான் எழுதிய நூல் தான் ஊத்துமலை ஜமீன். இந்த நூலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தீங்க, நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு விரிவான கண்ணோட்டத்தை உங்கள் முன்பு கூற ஆசைப்படுகிறேன். இந்த நூல் 6 பகுதிகளாக பகுக்கப்பட்டிருக்கு. ஊரும் அமைப்பும், மண்ணும் மனமும், தொன்மையும் வரலாறும், ஆட்சியும் சிறப்பும், தொண்டும் புகழும், மக்களும் வாழ்வும் அப்படிங்கிற 6 பகுதிகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஊரும் அமைப்பும் அப்படிங்கிறதுல இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊத்துமலையினுடைய அமைவிடம், அதனுடைய இயற்கை சூழல், அதற்கப்புறமா அந்த ஊரினுடைய இன்றைய உள்ளாட்சி அமைப்பு முறை, அந்த மக்களினுடைய அமைவிடங்கள், வாழ்வியல் முறைகள் எல்லாம் அந்த விரிவாக அலசப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது பகுதியில் மண்ணும் மனமும் அப்படிங்கிற பகுதியில் இந்த மண்ணுக்கே உரிய வீரமும் விவேகமும் இலக்கிய சிறப்பும் வாய்ந்த நிறைய ஆளுமைகள் இந்த ஊரில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறேன். மூன்றாவதாக தொன்மையும் வரலாறும் அப்படிங்கிற பகுதியில் ஊத்துமலை ஜமீனுடைய Uthumalai பாளையமாக இருந்த காலகட்டங்களில் எவ்வளவு தொன்மை வாய்ந்த பாளையமாக அது இருந்தது அப்படிங்கிறத ஆதாரங்களோடு தந்திருக்கிறேன். அந்த தொன்மையும் வரலாறும் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊத்துமலை ஜமீன் அப்படிங்கிற இந்த ஆட்சியை நிறுவியவர்கள் ராமநாதபுரத்தில் இருந்த வந்த மறவர்களுடைய வம்சத்தில் வந்தவர்கள் அப்படிங்கிற விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பாளையத்தினுடைய தொன்மை அப்படின்னு பார்த்தா 11ஆம் நூற்றாண்டு அல்லது 12ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் ஆதாரங்களோட தரப்பட்டிருக்கு. ஏன்னா 12ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்களோடு உறவு கொண்டாடிய ஒரு வம்சத்தினர் அப்படிங்கிறத குலவம்சம் அப்படிங்கிற ஒரு நூல் குறிப்பிடுது. அதுக்கப்புறமா சங்கரநாராயணன் கோயில் புராணத்தில் சங்கரன்கோவில் ஆடித்தபசு மண்டபத்தை 1173 உருவாக்கியவர்கள் ஊத்துமலை மன்னன் மருதப்பர் அப்படின்ற குறிப்பு உள்ளது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் 11ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த ஊத்துமலை பாளையம் எப்படி உருவானது அப்படின்னு பார்க்கும் பொழுது பாண்டியர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருந்த குறும்பர்களை அழிப்பதற்காக பாண்டியர்கள் ராமநாதபுரத்திலிருந்து வந்த இந்த மருதப்பர் அப்படிங்கிற ஒரு வம்சாவளியினரை உதவிக்கு அழைத்ததாகவும், அவர்கள் பாண்டிய மன்னர்களுக்கு உதவியதுனால அவர்கள் இந்த பகுதியை, ஊத்துமலை பகுதியை, பாளைய பகுதியை அவர்களுக்கு பரிசாக வழங்கினார்கள் அப்படிங்கிறத செய்தி இந்த நூலில் விரிவாக தரப்பட்டிருக்கு. இந்த ஊத்துமலையில் இருக்கக்கூடிய காடுகளை அழித்து அவர்கள் நாடாக மாற்றி அதில் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய டானா அப்படிங்கிற பகுதியில் தான் முதன் முதலாக அவர்கள் ஆட்சியை தொடங்கினார்கள். அதற்கப்புறமா அவர்கள் ஊத்துமலையினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வையந்தொழுவான் பாறை அப்படிங்கிற இடத்துல வந்து அவர்களுடைய ஆட்சியை விரிவாக்கம் செய்தார்கள். அதற்கப்புறமா இவர்களுக்கு வந்து எட்டயபுரத்து அரசர்களுக்கு எப்படி எட்டப்பன் அப்படிங்கிற பொது பெயர் வழங்கப்படுதோ அதுபோல் மருதப்பர் அப்படிங்கிற பெயர் இவர்களுடைய வம்சாவளியினருக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்க செய்தி வந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்தது இவர்களுடைய பாளையர்களுடைய பாண்டியர்களோடு இவர்கள் எப்படி தொடர்புடையவர்களாக இருந்தாங்க, அவங்க தென்காசியில் வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்தில், அதற்கப்புறமா நிறைய விழாக்களில் வந்து பாண்டிய மன்னர்களுக்கு இந்த Uthumalai பாளையத்துக்காரர்கள் எந்த அளவிற்கு உதவி செய்தார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த நூலில் விரிவாக அலசப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த Uthumalai பாளையம் வந்து பூலித்தேவனுடைய பாளையத்தோடு சேர்ந்து விடுதலை போராட்ட காலகட்டங்களில் அவர்களுக்கு இப்போ பூலித்தேவனுக்கு உதவி செய்த பாளையங்களில் ஒன்றாக Uthumalai பாளையம் இருந்தது அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருக்குது. ஏன்னா பூலித்தேவன் அமைத்த 5 பாளையங்களில் ஒன்று இந்த ஊற்றுமலை பாளையம் அப்படிங்கிறது வந்து வரலாற்று செய்தியாக அறியப்படுது. அதுக்கப்புறம் பின்னாடி பூலித்தேவனுடைய காலத்துக்கு பின்பாக அவர்கள் சில அரசியல், சில பாளையக்காரர்களுடைய தொந்தரவின் காரணமாக கும்பினியர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் பின்னாடி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக Uthumalai பாளையம் வந்து ஜமீன்தாராக ஜமீன் முறைக்கு எப்படி மாற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஊத்துமலையினுடைய வருவாய் கிராமங்கள் 52 கிராமங்கள் இருந்ததாகவும், சில ஊர்கள் வந்து மன்னர்களுடைய பெயர்களாலே வழங்கப்பட்டதாகவும் அறியப்படுது. அந்த விஷயங்கள்லாம் இந்த நூலில் பதிவு செய்திருக்கோம். அடுத்து ஆட்சியின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் திசை புகழ் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் வந்து இந்த Uthumalai ஜமீன் அப்படிங்கிற விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் ஒரு குறிப்பிடும்படியான விஷயம் என்னென்னா, Uthumalai முதல்ல டானாவில் ஆட்சியை தொடங்கியவர்கள் அடுத்தது வையந்தொழுவான் பாறையை வந்து தலைமையிடமாக கொண்டு அங்கே ஒரு அரண்மனை அமைத்து ஆட்சியை செய்தார்கள். அடுத்ததாக Uthumalai ஊருக்குள்ளாகவே ஒரு அரண்மனை கட்டி அங்கே ஒரு அரண்மனை இருந்ததாகவும், அந்த அரண்மனை அந்த தெரு வந்து இன்றைக்கும் அரண்மனை தெரு அப்படிங்கிறது தான் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அரண்மனை இருந்த இடம் இப்பொழுது ஆர்சி மேனேஜ்மெண்ட்டினுடைய ஒரு பள்ளிக்கூடமாக இயங்கிக் கொண்டு வருகிறது அப்படிங்கிறது வரலாறு. அதுக்கப்புறமா இவங்க வந்து இருதாலய மருதப்பர் காலத்தில் அவருடைய மனைவியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வந்து ஊத்துமலையிலிருந்து வீரகல்லம்புதூருக்கு தன்னுடைய அரண்மனையை மாற்றிக்கொண்டதாக வரலாறு இருக்கிறது. அந்த அந்த செய்திகளெல்லாம் அந்த நூலில் விரிவாக தரப்பட்டிருக்கு. அடுத்ததாக இவர்கள் வந்து தமிழுக்கு செய்த தொண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதாலய மருதப்பர் காலத்தில் 32க்கும் மேற்பட்ட புலவர்கள் வந்து இந்த இவருடைய அவையில் இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி வந்து நான் சேகரித்த தகவலின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு.
சாவை சுப்பிரமணிய ஐயா வந்து ஊத்துமலை ஜமீன் இருக்க போய் தான் நான் அந்த அளவுக்கு கல்வி கற்று இவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைய முடிந்தது அப்படிங்கிறது தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஊத்துமலை ஜமீன் ஆட்சி காலத்தில் உவேசா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உவேசா ஊத்துமலைக்கு வருகை புரிந்து நிறைய ஓலைச்சுவடிகள் எல்லாம், அதாவது சங்க இலக்கியத்தினுடைய ஓலைச்சுவடிகள்லாம் அநேகமாக பெரும்பான்மையான ஓலைச்சுவடிகள்லாம் அவருக்கு இங்கே தான் கிடைத்ததாக தன்னுடைய எண் சரிதம் நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த நூல் வந்து சொல்லிகிட்ருக்கு. அதற்கப்புறமாக குறிப்பிடும்படியாக காவடி சிந்து, அண்ணாமலை ரெட்டியார் எழுதிய காவடி சிந்து அப்படிங்கிறது வந்து இருதாலய மருதப்பத்தேவருடைய அவையில் தான் அந்த நூல் வந்து அரங்கேற்றம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் நன்னூல் உரை, இது மாதிரி பழந்தமிழ் நூல்களுக்கெல்லாம் ஒரு ஊன்றுகோலாக ஊற்றிடமாக இருந்தது வந்து இருதாலய மருதப்பருடைய ஆட்சி காலத்தில் தான். காவடி சிந்து வந்து இருதாலய மருதப்பத்தேவர் தன்னுடைய அரண்மனையிலிருந்து கழுகுமலையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்வதற்காக போகும் பொழுது அவருடைய களைப்பு தெரியாமல் இருக்க பாடுவதற்காக பாடப்பட்ட அந்த காவடி சிந்து இன்றைக்கு உலக புகழ் பெற்றதாக மக்களால் விரும்பி படிக்கப்படக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. அத்தகைய சிறப்புக்குரிய ஒரு ஆட்சியை இவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தவிர புளியங்குடி முத்து வீரப்ப கவிராயர், திருமலைவேர் கவிராயர், வெள்ளங்கால் சுப்பிரமணிய முதலியார், பரங்குன்றாபுரம் பண்டிதமுன் நல்லசுவாமி நாடார், திருக்கமல புலவர், சிவஞான மருதப்ப பூபதி, இது மாதிரி நிறைய பேர் வந்து தன்னுடைய பங்களிப்பை இவருடைய ஆட்சி காலத்தில் செய்திருக்கார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழுக்கும் இவர்கள் செய்த தொண்டு சிறப்பானது அப்படிங்கிறது இந்த நூலின் வழி அறிய முடியும். அவரை தொடர்ந்து கருவூல ஜோதி SM Pandian கூட ஜமீன்தாருடைய வாரிசாக இருந்தவர். அவரும் தமிழ் பணி நிறையா செய்திருக்கிறார். அவரை தொடர்ந்து இன்றைக்கும் சில விஷயங்கள்லாம் இந்த ஜமீன்தாருடைய வாரிசுகள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்லும்படியாக ஆடி தபசு சமயத்தில் சங்கரன்கோயில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனுக்கு இவர்கள் வந்து வீரகேரளம் முதலில் இருக்கக்கூடிய கோயிலிருந்து, நவநீத கிருஷ்ணர் கோயிலிருந்து சகோதரிக்கு கொடுக்கக்கூடிய சீராக சீர்வரிசை கொண்டு செல்லப்படுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி கூடுதலாக அறியப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நூலில் எனக்கு தெரிந்த, நான் சேகரித்த அளவில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். அடுத்ததாக கடைசியாக மக்களும் வாழ்வோம் அப்படிங்கிற பகுதியில் இன்றைய மக்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்குது. அதாவது நான் வந்து வீரகேரளம்புதூரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வியல் எடுக்காமல் ஊத்துமலையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி தான் அதிகமாக பதிவு செய்திருக்கிறேன். ஏனென்றால் இது வந்து வீரகேரளம்புதூர் ஆட்சி அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது அந்த அரண்மனை கூட இன்றைக்கும் ஊத்துமலை ஜமீன் என்று தான் அழைக்கப்படுகிறது. அதனால் ஊத்துமலையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றிய ஒரு விரிவான வாழ்வியல் பதிவையும் இந்த நூலில் சிறப்பாக கொடுத்துருக்குறோம். இந்த நூல் உங்களுக்கு நிறைய விஷயங்களை, நிறைய வரலாற்று செய்திகளை, அறியாத விஷயங்களை அறிந்து கொள்ளும்படியாக இந்த நூல் தரப்பட்டிருக்கு. இந்த நூலை உருவாக்குவதற்கு நிறைய விஷயங்களை வந்து எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க. அது நான் அந்த காலத்தில் நடைபெற்ற நகைச்சுவையான நிகழ்ச்சிகள், வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நிறைய பேர் பதிவு பண்ணாங்க. அதில் குறிப்பிடும்படியாக தாம்பரம் ராம்கி என்று அழைக்கப்படக்கூடிய ஊத்துமலை ராமகிருஷ்ணன் ஐயா, அவர் வந்து எனக்கு உறவின் முறையில் அத்தான் முறை வேணும். அவர்களை நான் சந்தித்த பொழுது மிக நகைச்சுவையாக அந்த காலத்தில் நடைபெற்ற செய்திகளை எனக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய கணவருடைய அத்தை மகன் முருகேசன் அண்ணன் வந்து அவருடைய வீட்டில் வந்து நிறைய புத்தகங்கள் இருக்கும். முத்தாலங்குறிச்சி காமராசு ஐயா எழுதிய நெல்லை ஜமீன்களுடைய வீழ்ச்சியும் எழுச்சியும் அப்படிங்கிற அந்த நூலை கூட நான் அவர்கள் வீட்டிலிருந்து தான் பெற்றுக்கொண்டேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனால் நிறைய வரலாற்று செய்திகளுடைய நிறைய புத்தகங்கள் இருக்கும். அவர்களும் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இந்த நூல் எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதை அவர்களை எல்லாத்தையும் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். இந்த நூலை விரும்பி படிக்க விரும்புவோர் காவியா பதிப்பகம், கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய காவியா பதிப்பகத்தை தொடர்பு கொண்டால் இந்த நூல் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நூலை வாங்கி படித்து மறைந்த வரலாறை நாம் நினைவு கூறுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.